ஆவிக்குரிய சிந்தனையை வளர்க்க வேத வினாவிடைகள். சிந்திக்க தயாரா? அப்படின்னா ஆரம்பிக்கலாம்.
சிறு வயது முதல் வேத எழுத்துக்களை கற்று நிச்சயித்துக் கொண்டவன் யார்? தீமோத்தேயு தன் ஆத்துமாவைச் சேதப்படுத்துகிறான். இவன் யார்? கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவன். தன் ஆத்துமாவை கெடுத்துப் போடுகிறான். இவன் யார்? விபச்சாரம் செய்கிறவன். ராஜாவிடம் என் வேலைக்காரன் என்னை மோசம் போக்கினான் என்ற புருஷன் யார்? தாவீதிடம் மேவிபோசேத் கூறினார். ராஜாவோடு ஏன் என்னை மோசம் போக்கினீர் என்ற ஸ்திரீ யார்? சவுலிடம் அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ கூறினாள். சுகம் பெற்ற பின் பாவ மன்னிப்பு பெற்றவன் யார்? 38 வருடம் வியாதியாயிருந்தவன். பாவ மன்னிப்பு பெற்ற பின் சுகம் பெற்றவன் யார்? திமிர்வாதக்காரன். கன்மலைகளில் குதித்து வரும் கலைமானை பற்றி வாசிப்பதெங்கே? உன்னத பாட்டு புஸ்தகத்தில் வலையிலே சிக்குண்ட கலைமானை பற்றி வாசிப்பதெங்கே? ஏசாயா புஸ்தகத்தில் எனக்கு சுகமும் இல்லை இளைப்பாறுதலும் இல்லை என்றது யார்?
யோபு.